உன் பேரு என்ன பேபி?
அஞ்சனா.
அது என்னடா செல்லம், கஞ்சத்தனமா அஞ்சனா நாலனா எத்தனானு நூறு ஐநூறுன்னு இந்த மாதிரி காஸ்ட்லியா வச்சுக்கலாம்ல என் செல்லமே. உன் மேல சத்தியமா சொல்றேன்டி, நான் குடிக்கலடி. ஏண்டி என்னை எப்பவுமே நம்ப மாட்டேங்கிற? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லடி, இனிமேல குடிச்சா வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லி. ஏண்டி என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற?
சரிங்க அண்ணா, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க வீடு ஆப்போசிட்ல தானே இருக்கு.
Oh my God.
உங்க ஒய்ஃப் அங்க நின்றுருக்காங்க பாருங்க.
ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜானே அனுப்பி வச்சான்.
என்னத்த?
வேற என்ன பிரச்சனைதான். எனக்கு அவ்வளவு பெரிய தொப்பை எல்லாம் கிடையாது. என்ன கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டு கண்ணு கூட தெரியாத அளவுக்கு தொப்பாயி போச்சு. சேரு எங்க இருக்குன்னு கூட தெரியல. நீங்களே சொல்லுங்க, இது என்ன அவ்வளவு பெரிய தொப்பையா? இந்த வயசுல இப்படி எல்லாம் இருக்கிறது பரவாயில்ல தானே? நீங்களே சொல்லுங்க பாப்போம்.